திமுகவுக்கு ஃபேவராகவே பேசுற மாதிரி இருந்துச்சு திரு சீமான் அவர்கள். இப்போ எடப்பாடி அட்டாக் பண்ணியும் பேசுறாரு.
இதே அளவுக்கு மேல கண்டிப்பா எடப்பாடி பலகீனப்படுத்தி இதை விஜய் வச்சு மறைச்சிடலாம்னு ஒரு திட்டங்கள் நடக்குது. மக்கள் மத்தியில் இது உண்மைன்னு தெரியும். சீமான் உறுதியான நிரந்தரமான தலைவருங்கிற அடிப்படையில அப்போ சமூகநீதியை சூறையாடக்கூடிய எடப்பாடியை தான் அதுல ஒன்னா நம்பர் ஆளாட்டு. இந்த வகையில சீமான் தான் வளர்றதுக்கு நிற்கிறாரு. விஜய் ஸ்டாலினை ஒழிக்கிறதுக்கு எடப்பாடி பின்னாடி பாஜக பிடிஎம்னு சொல்லி தான் 8% வந்திருக்கிறாரு. இந்தியாவிலே வந்து
Matrukural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ravindran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சமீப நாட்கள்ல திமுகவுக்கு ஃபேவராகவே பேசுற மாதிரி இருந்துச்சு திரு சீமான் அவர்கள். இப்போ எடப்பாடி அட்டாக் பண்ணியும் பேசுறாரு. சீமானுடைய வியூகமா எப்படி சார் இதை நம்ம பார்க்கறது?
சீமான் மிகவும் தெளிவுங்க.
ம்
நீங்க எல்லாருமே 2021 இபிஎஸ் ஓபிஎஸ் ஆட்சி அதிகாரத்தை இழந்ததுக்கு காரணம் தினகரன் எடுத்த 2.5% சொல்றீங்க.
ம்
சீமான் எடுத்த 6.5% மதிப்பு இல்லையா? அதை பற்றி யாரும் பேசலையே.
அது யாருமே பேசுறது இல்லை.
அது எப்படி, என்ன நியாயம் அது? நான் தினகரனை பேசுறதை நான் குறை சொல்லலை. தினகரன் அதிமுகவின் பார்ட் அண்ட் பார்சல். அதனால அதிமுகவில் இருந்தவர் இருந்தா இவ்வளோ சீட்டு வந்திருக்குமேனு பேசுறது இயல்பானது, நியாயமானது தான். அதுக்கு ஒருத்தானவர் தான், அவரே அதை சொல்றாரு, அது தவறு இல்லை. ஆனால் ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது 1% எடுத்த சீமான் 6.5க்கு எப்படி உயர்ந்தார்?
ம்
எப்படி உயர்ந்தார்? எப்படி உயர்ந்தார்? எடப்பாடிக்கு எதிரான அந்த வாக்குகள் தானே.
ம்
அதற்கு பிறகு 8.2க்கு சீமான் எப்படி உயர்ந்தார்? எடப்பாடி பன்னீரை நீக்கிக்கிட்டு சமூக நீதி சூறையாடல் பண்றாரு, வன்னியர் வெள்ளாள கவுண்டர் கட்சி ஆயிட்டு மற்ற ஜாதிக்கு இங்கே ஏன் ஓட்டு போடணும், முஸ்லீம் ஏன் ஓட்டு போடணும், கிறிஸ்டின் ஏன் ஓட்டு போடணும், செங்குந்தர் ஏன் ஓட்டு போடணும், அகமுடையார் ஏன் ஓட்டு போடணும், உடையார் ஏன் ஓட்டு போடணும், அருந்ததியர் ஏன் ஓட்டு போடணும், பறையர் ஏன் ஓட்டு போடணுங்கிற கேள்வி என்னுடைய கேள்வி எல்லா சமூக மக்கள் மத்தியிலும் எழ ஆரம்பிச்சுட்டு இல்லையா?
ம்
அப்போ எடப்பாடி பலகீனப்படுறாரு. மீண்டும் எடப்பாடி பலகீனப்படக்கூடிய இடத்துல சீமான் எடப்பாடியை பலகீனப்படுத்த நினைக்கிறாரு.
ம்
ஜெயலலிதா அம்மையார் பறையர் தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு இடஒதுக்கீட்டில் கலைஞர் அநீதி பண்ணதா சொன்னாங்க. இவரு கொங்கலை ஜெயிக்கிறதுக்காக அருந்ததியர் ஆதரவு இல்லாதங்கிறதுக்காக அதுல இருந்து பல்ட்டி அடிச்சு கலைஞர் முடிவுக்கு ஆதரவாக போயிட்டாரு. ஒன்று. அடுத்தால மதுரையில் ஏர்போர்ட்டு பிரச்சனையில் இவர் ஆட்சியில் இருக்கும்போது எதுவும் செய்யாதவர் சசிகலா தினகரன் ஓபிஎஸ் எதிர்கொள்றதுக்காக சொல்லும்போது சீமான் அதில் பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன் ஏர்போர்ட் வேணும்னு ரத்னாவுக்கு ரத்னாவா தேவருக்கு கொடுங்க, பட்டு பாரதியாருக்கும் வஉசிக்கும் ஏன் பாரத ரத்னா இல்லைன்னு சொல்லி சீமான் எடப்பாடியை பலகீனப்படுத்துறாரு. பிராமணர்கள் ஓட்டு வெப்பு ஓடுறதுக்காக ஒரு சில பிராமணர்கள், பத்திரிகை பிரிண்ட் ஓடுறதுக்காக ஒரு சில பிராமணர்கள், சர்வே ஓடுறதுக்காக ஒரு சில பிராமணர்கள் எடப்பாடியை வரிஞ்சு கட்டிட்டு ஆதரிக்கிறாங்க. சாதாரண பிராமணர்கள் இது பெரியார் மண் அல்ல பெரியாரே மண்ணுன்னு சொல்லி 5 பிராமண கேண்டிடேட்டை நிறுத்தி பாரதியாருக்கு பாரத ரத்னா மண்ணுன்னு கேட்கக்கூடிய சீமானை ஆதரிக்கிறாங்க. எனக்கு வேண்டிய பல சகோதரர்கள் ஸ்ரீதரனாலும் சரி, சேலம் பாலசுப்ரமணியனாலும் சரி, பெங்களூர் மேடம்னாலும் சரி, எல்லாருமே வந்து பாஜகவே பாரதியாருக்கு பாரதரத்னா கேட்கல, தேசிய கவிக்கு சீமான் கேட்கிறாருன்னு சொல்றாங்க. அப்போ இந்த வாக்குகள் வந்து என்டிஏ மூலமா எடப்பாடிக்கு வர வேண்டிய வாக்குகள். சீமான் அதை தடுத்து நிறுத்தி வளர்றாரு. இன்னைக்கு போய் ஐயா வைகுண்டர் கோயிலில் போய் தாழ கிடப்பாறை தற்காப்பதை தர்மம்னு சொல்லி வண்ணார் நாவிதர் கோயவர்களுக்கெல்லாம் தான் தான் வேட்பாளர் நிறுத்தாங்கிறத கிளைம் பண்ணி அவர் அந்த பறையர் தேவேந்திர குல வேளாளர் இடஒதுக்கீடு எல்லா விஷயத்தையும் இது பண்ணி அவர் நிற்கிறாருன்னா, இந்து நாடார்கள் எடப்பாடிக்கு ஓட்டு போட்டவங்க சீமானுக்கு ஓட்டு போட, மன்னிக்கவும், இந்த நாடார்கள் மோடிக்கு ஓட்டு போட்டவங்க எடப்பாடிக்கு ஓட்டு போட தயாரா இல்லை, சீமானுக்கு ஓட்டு போட தயாராகிறாங்க. பட்டியல் வெளியேற்றத்தை பெரிய கூட்டமாக நடத்தும் போது தேவேந்திர குல வேளாளர்கள் மோடிக்கு ஓட்டு போட்டவங்க சீமானுக்கு ஓட்டு போட தயாராங்க. யாதவர்கள், முத்தரையர்கள், வன்னியர் அல்லாதவர்கள், கொங்கு வேளாளர் அல்லாதவர்கள்னு ஒரு பெரிய ஒரு கூட்டம் வந்து எடப்பாடி லீடர்ஷிப்போட சீமான் லீடர்ஷிப் மேலன்னு வாக்களிக்க தயாராக இருக்கிறாங்க. இதை விஜய் வச்சு மறைச்சிடலான்னு ஒரு திட்டங்கள் நடக்குது. ஆனால் களத்துக்குள்ள எடப்பாடி நிலைப்பாட்டில் மாறினதும், எடப்பாடி விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்கில் நிற்காததும், முத்துராமலிங்க தேவர் அந்த பேர் இதில் எடப்பாடி சொதப்புறதும், பல அம்சங்களில் சீமான் வந்து அந்த ஜெயலலிதாவை மீறி அருந்ததியர் மேட்டரில் எடப்பாடி போகிறதும், எடப்பாடி சீமான் வந்து பலகீனப்படுத்திட்டாரு, பலகீனப்படுத்தி வருகிறார். அது 2026 தேர்தலில் தெரியும். எடப்பாடியை பலகீனப்படுத்தி தான் சீமான் வளர போறாரு. அவர் வீரப்பனோட நினைவிடத்துக்கு போய் நான் ஆட்சிக்கு வந்து வீரப்பனுக்கு நினைவிடம் கட்டுவோங்கிறாரு. இந்த கரூர் விஷயத்துல இவர் ஆதவர்ஜுனா சொல்றாருல, அதே மாதிரி சீமானும் அதை சொல்றாரு. அதே மாதிரி சீமான் வந்து தீரனும் அவன் பேரன்னு ஒரு கூட்டம் நடத்துறாரு. அதுல எளிய பின்புலத்துல இருந்து வளர்ந்து வந்த வீரப்பன், பிரபாகரன், தீரன் சின்னமலை கவுண்டர், சீமான் மூணு வரையும் ஒப்பிட்டு அந்த கூட்டத்தை முன்னெடுக்கிறாரு. எல்லாமே எடப்பாடியின் கிராப்பர் மென்டாலிட்டியும், எடப்பாடிக்கு முக்குலத்தோர் எதிராக இருக்கிறதும், எடப்பாடிக்கு நான் வெள்ளாள கவுண்டர் எதிராக இருக்கிறதும், எடப்பாடிக்கு நான் வன்னியர்கள் எதிராக இருக்கிறதும், எடப்பாடியை மோடி பிரதமர் என்று சொன்ன வாக்காளர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதும், குறிப்பாக அண்ணாமலை ஆதரவாளர் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதையும் மையமாக வச்சு சீமான் இந்த களத்தை ஆடுறாரு. நிச்சயமா சீமானுக்கு வந்து நிலைப்பாடற்ற அனைத்து இடைத்தேர்தலிலும் போட்டியிடாத எடப்பாடியை பலகீனப்படுத்தி மிகப்பெரிய ஜம்பு அடைவார். அரசியல்வாதி தான் வளரத்தான் பார்ப்பான். எடப்பாடியை பலகீனப்படுத்தினாதான் சீமான் வளர முடியும். அது சவுக்கு சங்கருக்கு வேதனையா இருக்கலாம், ரங்கராஜ் பாண்டேக்கு வேதனையா இருக்கலாம், JVC Sriram போன்றவர்களுக்கு வேதனையா இருக்கலாம். ஏற்கனவே பலகீனப்படுத்தியிருக்கிறார் என்பதை இவர்கள் மறுக்க முடியாது. ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது 1% இருந்த சீமான் எடப்பாடி பலகீனப்படுத்தி தான் 8.2க்கு வந்திருக்காரு.
சீமான்.
7.1% எடப்பாடி பலகீனப்படுத்தி இருக்கிறாரு. இன்னும் இதே அளவுக்கு மேல கண்டிப்பா எடப்பாடி பலகீனப்படுத்தி சீமான் பெரிய வளர்ச்சியை புரிவார். எந்த இடத்துக்குள்ள வளருவோங்கிறத சீமான் புரிஞ்சுக்கிட்டாரு. அதுல எடப்பாடி நிலைப்பாட்டில இருந்து மாறினதுல இருந்து சீமானுக்கான லீடர்ஷிப் நிற்குது. ஸோ சோசியல் இன்ஜினியரிங்லையும் எடப்பாடியை பலகீனப்படுத்தி சீமான் வளரக்கூடிய வீகத்தை எடுத்துட்டாரு. இது தெள்ள தெளிவாக தெரியுது. அதுல குறிப்பா சாதாரண பிராமணர்களை மோடிக்கு வாக்களித்த பிராமணர்களை சீமான் தட்டி தூக்கக்கூடிய வியூகத்தை வைக்கிறாருன்னா, பிராமணர்களே தட்டி தூக்குறாருன்னா, மற்ற முத்தரையர், யாதவர், செங்குந்தர், நாடார் போன்றவங்கெல்லாம் தெளிவாக சீமான் பக்கம் அந்த 18% என்டிஏ வாக்குலேருந்து வருவார். ஸோ அவர் வளர்றதுக்கான அவர் வியூகத்தை பண்ணுறாரு. நீ சொல்லிட்டு போ திமுகவுக்கு பிடிஎம்னு என்ன ஆகிப்போச்சு? பாஜக பிடிஎம்னு சொல்லி தான் 8% வந்திருக்கிறாரு. இந்தியாவிலே வந்து INLD, Aam Aadmi, Akali Dal, BSP, BRS எல்லாரும் பலகீனப்படும் போது இவர் 2 மடங்கு போயிட்டார். என்ன மோடியே குருமூர்த்தி கிட்ட எப்படி இவர் இவ்வளவுக்குள்ளே ஏறி இருக்காருன்னு சொல்லும்போது குருமூர்த்தியே அது சோசியல் இன்ஜினியரிங் பண்றாரு. பறையர், தேவேந்திர குல வேளாளர், சபல்டன் காஸ்ட்னு சொல்லப்படக்கூடிய வண்ணார், நாவிதர், குயவர் போன்ற சமூகங்கள் இவங்களோட ஆதரவெல்லாம் அவர் பெற்று வாராருன்னு சொல்றாரு. அவர் மருத்துவர் குலத்தெல்லாம் ரொம்ப பெருமையாக தான் சொல்றாரு. அந்த வார்த்தையை அவர் சீமான் பயன்படுத்தலை, பொதுவாக ஊடகங்களை பயன்படுத்துகிற வார்த்தையை நான் பயன்படுத்திட்டேன். அந்த சகோதரர்கள் இதெல்லாம் அவர் கையில் எடுத்து தான் அவர் வராரு. இன்னைக்கும் அவர் கிறிஸ்டின்ஸ் ஓட்டு கிடைக்கிறது கிடைக்கிறது தான் நிற்கிறாரு, முஸ்லீம் ஓட்டு கிடைக்கிறது கிடைக்கிறது தான் நிற்கிறாரு. இது எடப்பாடிக்கு டிபார்ட்மெண்ட் இல்லை, எடப்பாடிக்கு இந்த ஓட்டு வராது. இது ஸ்டாலினை பலகீனப்படுத்துறதுக்கு பண்ணுறாரு. எடப்பாடியை பலகீனப்படுத்துறதுக்கு அந்த 18% என்டிஏ ஓட்டு எடப்பாடிக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகாமல் அதில் பெரும்பகுதியை எடுக்கலாம்னு நினைக்கிறாரு. அவர் ஈரோடு கிழக்கில் பாஜக நிற்காததே அந்த லீடர்ஷிப்பை தன்னிட்ட தந்துட்டாங்கிறத அவர் உறுதியாக நம்புறாரு. தனக்கும் ஸ்டாலினுக்கும் தான் ஈரோடு கிழக்கில் ஃபைட் இருந்தது. எடப்பாடி ஓடிட்டாருன்னா அவர் குளத்தனமாக ஓடிட்டார். அரசியல் வியாபாரத்தனமாக விஜய் வரலன்னா அவர் வரல, நான் ஃபைட் பண்ணினேன், நீ வெறும் வார்த்தையில சொல்லிட்டு இருக்க, நான் களத்தில் ரியலாக ஃபைட் பண்ணுன்னு சொல்றாரு. மக்கள் மத்தியில் இது உண்மைன்னு தெரியும். சீமான் உறுதியான நிரந்தரமான தலைவருங்கிற அடிப்படையில் சமூக நீதி சூறையாடலுக்கு எதிராக திமுக அண்ணா திமுகவில் பாதிக்கப்படக்கூடிய சமூகங்களின் ஆதரவு சீமானுக்கு பெரிய அளவு இருக்கும். கன்ஷிராம் இப்படி தான் யூபியில் ஆட்சியை பிடிச்சாரு. கன்ஷிராம் பாணியில் 100% கம்யூனிட்டிக்காக சீமான் நிற்கிறாரு. அப்போ சமூக நீதியை சூறையாடக்கூடிய எடப்பாடியை தான் அதில் 1ஆம் நம்பர் ஆளாட்டு பலகீனப்படுத்த முடியும். ஸ்டாலினையும் பலகீனப்படுத்தக்கூடிய அளவுக்கு தான் அதில் நிற்கிறாரு. அதனால தான் கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டுக்கு கான்சன்ட்ரேட் பண்ணி அவங்கள்ட்ட அந்த குழுக்களோட பேசி அவங்களோட சந்தேகங்களுக்கு வந்து விளக்கம் கொடுத்துட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த வகையில் சீமான் தான் வளர்றதுக்கு நிற்கிறாரு. விஜய் ஸ்டாலினை ஒழிக்கிறதுக்கு எடப்பாடி பின்னாடி போய் நிற்கிறார்.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டிருக்கிற ரொம்ப நன்றி.
நன்றி.